அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலுடன் சந்திப்ப விரும்புகிறேன். இந்த நூலின் பெயர் நீர்சிகிச்சை. இதன் ஆசிரியர் மகரிஷி க அருணாசலம், தமிழ்நாடு இயற்கை மருத்துவச் சங்கம், காந்தி நினைவு நிதி, மதுரையிலேருந்து பண்ணியிருக்காங்க. இந்த புத்தகம் வந்து சின்ன புத்தகம் தான், விலை ரூபாய் பத்து ரூபாய் தான். இதில் வந்து நீரின் தன்மைகள், நீர்னா என்ன, இந்த முன்னுரை இப்போ பஞ்சபூதங்களால் ஆகியது இது இந்த உடல், இந்த உலகம் எல்லாமே. அப்போ அந்த நம்ம உடம்புல இருக்க நீரின் தன்மை என்ன, அதை பற்றியெல்லாம் வருது. அந்த பூமியில் இருக்க நீரின் தன்மைகள், நீரில் ஊட்டப்பொருட்கள், அது நான் நீர் நீரை வச்சு நம்ம எப்படி சிகிச்சை பண்ணிக்கலாம் உடம்புல, நீரில் என்னென்ன ஆக்சி ஹைட்ரஜன் ஆக்சிஜன் இருக்கிறது, எங்கெங்கெல்லாம் நீர் இருக்குது, நீரோட பயன் என்ன, வானிலிருந்து வரும் நீர், மழை நீர், ஆற்று நீர், கடல், வெள்ளம் எல்லாத்துலேயும் வர நீர் பற்றி சொல்கிறாங்க. பஞ்சபூதத்தில் நீரோட சிறப்பை பற்றி சொல்கிறாங்க. இப்போ நீரின் பயனும் உபயோகமும், உணவு நம்ம உண்ற உண்றது, குடிக்கிறது, சமைக்கிறதுக்கு, அப்புறம் சிகிச்சைக்கு, நீர் சிகிச்சைக்கு எப்படி பயன்படுத்துகிறாங்கன்ட்டு. நீரை வைத்தே பல சிகிச்சை பண்ணலாம். குளிர்ந்த நீர், வெந்நீர் ரெண்டையும் வச்சு. இதனால் நம்ம உடம்புல இருக்க அந்த லூயிஸ் கூனேன்றவர் வந்து ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர் தான் இந்த நீர் வைத்தியத்தை கொண்டு வந்தாராம். இதை வந்து காந்தியடிகள் வந்து இந்த சிகிச்சையை தானே வந்து ப பயன்படுத்தி பார்த்துட்டு இது ஒரு ஆரோக்கிய திறவுகள்னு சொன்னாராம். இந்த நீர் சிகிச்சைனால எந்த கெடுதல் விளைவும் ஏற்படாது. ஏன்னா இது வெளிப்பக்கம் பயன்படுத்துறது தான் இது முக்கியமான அந்த நீர் சிகிச்சைன்றது. இதில் வந்து என்னன்னாக்க பலவித சிகிச்சைகள் இருக்கான், பலவிதமான குளியல்கள், இடுப்பு குளியல், அமர்ந்த குளியல், முதுகுந்தண்டு குளியல், உப்பு குளியல், தலை குளியல், உடம்பு குளியல், அங்க குளியல், வயிற்று குளியல், பாத குளியல்னு. இந்த நீரில் குளிர்ந்த நீரில் குளிக்கும்போது நம்ம உடம்புல வந்து உள்ளே இருந்து ரத்த குழாயெல்லாம் விரிவடைந்து வெளியே இருந்து அது சீராக்குதான். வெந்நீரில் குளிக்கும்போது மேல்புறம் இருக்கிற ரத்த குழாயெல்லாம் இப்படி விரிவடைந்து உள்ளே இருக்கிற ரத்த ரத்தத்தை இது ஓட்டத்தை உண்டாக்கி பாய உதவுதான். ரெண்டுமே நல்லது தான் சொல்கிறாங்க. அதில் இடுப்புக்கு மட்டும் குளிக்கிறது. இடுப்பில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இடுப்பில் வந்து வலி இருக்கும்போது இந்த மாதிரி தண்ணியில் வந்து ஒரு டப்பில் தண்ணி வச்சு இடுப்பை மட்டும் நனையிற மாதிரி முப்பது நிமிஷம் செய்யலான்றாங்க. அதுக்குள்ளே படங்கள்லாம் கொஞ்சம் போட்டிருக்காங்க. இடுப்பு குளியல் பலன் அடைந்தவர்கள் ஜுரமெல்லாம் குறையுன்றாங்க இந்த இடுப்பு குளியலுக்கு. இடுப்பு குளியலும் போது பண்ணும் பொழுது அதிக அளவுக்கு அதிகமான ஜுரம் நூ குறையுதான், கிட்டத்தட்ட நூறில் எழுபத்தஞ்சு பேருக்கு. உட்கார்ந்து குளிக்கிறத பற்றி அந்த ஆண்குறியை மாத்திரம் இது பண்ணுற மாதிரி நான் நினைக்கிற மாதிரி ஒரு குளியல் சொல்கிறாங்க. அந்த அந்த இதில் வந்து சுத்தம் பண்ணி குளிக்கிற மாதிரி சொல்கிறாங்க குளிர்ந்த தண்ணீரில். முதுகுத்தண்டு குளியலுக்கு தான் அப்படி அழகாக முதுகுத்தண்டு மட்டும் டப்பில் நனைகிற மாதிரி ஒரு செவ்வக தொட்டியில் படுத்து குளிக்கிறது சொல்கிறாங்க. அது ஒரு இருபது நிமிஷம் அந்த மாதிரி. உப்பு குளியல்ன்றது வெந்நீரில் உப்பு போட்டு அதில் வந்து உட்காந்து குளிக்கிறது. அந்த அந்த உப்பில் வந்து தலை நனையாமல் உடம்பு ஃபுல்லாகவே நனையலாம். அதுக்கப்புறம் உடம்பை தொடச்சி வச்சுக்கலான்னு சொல் உடம்பை தொடச்சி அந்த இது பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. சோப்பு போடக்கூடாதான் உடம்புல. தலை குளியல் இதெல்லாம் பண்ணும்பொழுது உடம்பு தலை உஷ்ணமாயிரும், அதுக்காக தலையை மட்டும் தனியாக குளிக்கிறது சொல்கிறாங்க. உடம்பு குளியலுக்கு வந்து இந்த தொட்டியே பயன்படுத்தி தண்ணியில் உடம்பை வயிற்று நல்லா தேய்க்க சொல்கிறாங்க செரிமானத்துக்காக. இதெல்லாம் செய்யும் பொழுது முப்பது நிமிஷம் பண்ணலான்றாங்க. அங்க குளியல்னால் ஒவ்வொரு அங்கத்தையும் தண்ணியில் வச்சு வச்சு தடவி விலா, வலது விழா இடது விழான்னு மாறி மாறி தண்ணியை தொட்டு தொட்டு தேய்க்கிறது உடம்பு பகுதிகளில், நுரையீரல் பகுதி அந்த மாதிரி. பாத குளியலுக்கு டப்புக்குள்ளே உப்பு போட்டு காலில் த வெந்நீரோ குளிர் தண்ணீரோ தண்ணியில் வைக்கிறது. சில சமயம் ரெண்டு இதுலையும் மாறி மாறி வைப்பாங்களா சமப்படுத்துறதுக்காக. இந்த போர்த்தும் ரெண்டாவது வந்து போர்த்தும் குளியல். அந்த குளியல்னால என்ன பண்ணுற, காய்ச்சல் நல்லா குறையுமா. இது லூயிஸ் கூனின் முறை மாதிரி பற்றி உள்ள கம்பளியை வச்சு அது மேலே ஈரத்துணியை வச்சு அது மேலே நோயாளியை ஐஸ் துணியில் நனைச்சி படுக்க வச்சு அந்த அந்த கம்பளியை முழுசாக போர்த்திடணுமா. அப்போ காய்ச்சல் நல்லா குறையுதுன்றாங்க. மூன்றாவது வந்து பீச்சுதல் முறை. உடம்புல அங்கங்கே வந்து அந்த தண்ணியை பீச்சுவாங்க. இந்த கர்ப்பம் தரித்து குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தையோட தாயாருக்கு வந்து வயிற்றில் அழுக்குகள் இருக்குங்களா, வயிற்றில் தண்ணியை பீச்சுவாங்க பார்த்துருக்கேன்னா அந்த கர்ப்பத்தில் வயிறு கர்ப்பப்பையில் இருக்க அழுக்குகள்லாம் வெளியேறும்ட்டு வயிற்றில் வந்து வெந்நீரை பீச்சி அடிப்பாங்க. அந்த பீச்சி அடித்தா மாத மாதவிடாய் சிக்கல் இருக்கும் பொழுது அந்த அழுக்குகள்லாம் இறங்கிருன்றாங்க, மாதவிடாய் அழுக்குகள்லாம். சில பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த பெண்ணின் உறுப்பு வழியாகவே அந்த தண்ணியை சிரிஞ்சு மூலமாக செலுத்தி அந்த த அழுக்கை வெளியே எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஊற்றுதல், மேலேருந்து தண்ணி வந்து ஊற்றுறது, அருவி மாதிரி குளிக்கிறது மாதிரி, அது மாதிரி ஷவர் மாதிரி குளிக்கிற மாதிரி நல்லா தண்ணியில் நின்று குளிக்கிறதும் ஒரு நல்ல முறைன்றாங்க. அழுத்துதலும் ஒத்தடம் கொடுத்தலும், வெந்நீரை நனைச்சி நனைச்சி துணியை வச்சு நனைச்சி ஒத்தடம் கொடுக்கறது, வீக்கத்துக்கு கொடுக்குற மாதிரி. கழுவுதல், அந்த புண்ணு காயமெல்லாம் கழுவுற மாதிரி தண்ணியில் கழுவுறதாலே கொஞ்சம் குணமாக கிடைக்கும். கொப்பள ஹீட்டானால் சுட்டுக்கிட்டோன்னா தண்ணியில் வச்சா கூட கால் கையெல்லாம் கொஞ்சம் சூடாக இதாகும், கொப்பளமெல்லாம் சரியாக அது எரிச்சல் நீங்கும். ஐஸ் கட்டி மேலே வச்சோன்னா கொஞ்சம் கொஞ்சம் எரிச்சல் குறையிற மாதிரி இருக்கும். கொப்பளித்தல், தொண்டைக்கு கரகரப்பு இருந்தால் அந்த தண்ணியை வச்சு கொப்பளிக்கிற மருத்துவ முறை. தண்ணியை கார்கிள் பண்ணுன்னு சொல்லுவாங்க. தொண்டைக்குள்ளே வச்சு வச்சு கரு கருன்னு பண்ணிட்டு துப்பணும். உப்பு தண்ணியை கொப்பளிக்கலாம், சாதா தண்ணியை கொப்பளிக்கலாம்னு சொல்கிறாங்க. வஸ்தின்னு சொல்கிறாங்க. தொண்டை கடலை தொண்டையை கழுவுறதை போல் மலக்குடலையும் க அப்பப்போ கழுவலாமா, அந்த எனிமா மாதிரி அது. அதை வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த த ஒட்டியானா நவுலின்னு கிரியை கழிச்சு தண்ணீரில் அமர்ந்துட்டோன்னா ஒரு டியூபை சொருகிட்டு ஈத்த குழல்கள்னு சொல்கிறாங்க. அந்த தண்ணி உள்ளே போய் தானே வெளியேறுமா அது. அப்போ வந்து அந்த மலக்குடல் சுத்தமாகுமா. எனிமாங்கிறது அதுதான். எனிமாங்கிறது என்ன பண்ணால் டியூப் வச்சு ஒரு சின்ன இதுலேருந்து பாத்திரத்துலேருந்து தண்ணியை வச்சு சோப்பு தண்ணி மாதிரி அதை ஏற்றி எனிமா கருவியெல்லாம் சொல்கிறாங்க. அதில் எடுத்து அந்த உள்ளிருப்பு எனிமா, எண்ணெய் கலவை எனிமா, உரைப்பால் தெளிவு எனிமா, கலப்பு எனிமான்னு உண்டா. இவற்றை வந்து நம்ம செய்யாமல் மருத்துவர்கிட்ட கேட்டு தான் செய்யணும்னு சொல்கிறாங்க. அதுமாதிரி வெந்நீர் சிகிச்சை, குளிர் தண்ணீரில் செஞ்சோம் இது வரைக்கும் சிகிச்சைலாம். அடுத்து வெந்நீரில் செய்யக்கூடிய சிகிச்சை. காயங்களில் மீத டிங் டிங்சர்லாம் போடுறோம், வெந்நீர் கொடுக்குறோம், ஒத்தடம் கொடுக்குறோம். அதனால் வந்து இது ஒரு நல்ல தேள் கடிக்கெல்லாம் வந்து வெந்நீருக்குள்ளே அமுத்தி வச்சாக்க விரலில் வந்து அந்த வீக்கமெல்லாம் வராதுன்றாங்க. உடம்பு நடுக்கம் கண்டாலும் ஜில்லுட்டு போனாலும் வெந்நீரில் வந்து தொடச்சாக்க போகுன்றாங்க. வாளிகளில் இப்போ வாளிகளை வெந்நீர் வாளிகளை ரூமில் வச்சாலே அந்த வெக்கைக்கே உடம்பு சூடேறி இதாகுன்றாங்க. நீராவியினால் செய்யக்கூடிய மருத்துவம், தண்ணியில் வேப்பட்டைகளை போட்டு குடிக்க வைக்கிறது. அப்போ மாதிரி இந்த ஜலதோஷம் தொண்டைக்கட்டுக்கு அந்த ஆவி பிடிக்கிறது, ஆவி பிடிக்கிறது நீர்சிகிச்சை தானே இது. இது எல்லாமே அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் கடைசியாக மண்ணியல் வகைன்னு சொல்லிட்டு நீ நீர்லேருந்து வரக்கூடிய இதை பற்றி ராமலிங்க சுவாமிகளோட பாடல் கொடுத்துருக்காங்க. இயற்கை மருத்துவம் எப்படின்றது இது ஒரு அழகாக சொல்லக்கூடிய நூல். நிச்சயமாக இதை செஞ்சு பயன்படலாம் எல்லாருமே. ஒரு விளைவுகள் ஆபத்து இல்லாத ஒரு சிகிச்சை நீர்சிகிச்சை. நன்றி.